இந்த நாளிலே நாம் எப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை பிலிப்பியர் 4:6 மற்றும் 7 வசனங்களை நாம் படிப்பதுமானால் அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். நமக்கு தேவ சமாதானம் வேணும் அப்படின்னா நாம முதல்ல கவலைப்படுறதை நிறுத்தணும். கவலைப்படுறதை நிறுத்துனதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய விண்ணப்பங்களை கர்த்தரிடத்துல நாம் சொல்ல முடியும். அந்த இடத்துல நாம ஜெபம் செய்ய முடியும். ஜெபம் அப்படின்னா என்ன? நன்றி அறிதல். கர்த்தர் இந்நாள் வரையிலும் நம் வாழ்க்கையில் செய்த எல்லா நலன்களையும் நினைத்து நன்றிகளை ஏறெடுப்பதுதான் ஜெபம். அதுக்கப்புறம் தான் வேண்டுதல். நமக்கு இந்த தேவை இருக்கு, அந்த தேவை இருக்குன்னு சொல்லக்கூடிய காரியங்கள் வேண்டுதல் அப்படின்றது. அதான் கவலைப்பட வேணாம்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் வேண்டுதல் எதுக்கு? ஆமாங்க, வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் நம்முடைய சொந்த தகப்பன். அவர் நம் சொந்த தகப்பனாய் இருக்கும் பொழுது நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நமக்கு வேணுன்றதையும் நம்ம நினைக்கிறதையும் நம்ம எதிர்பார்க்கிறதும் மேலாய் நமக்கு கொடுக்கிற தேவன். நம்ம சொல்வதற்கு முன்பாக நம்ம தேவைகளை அறிந்த தேவன் அவர். ஆன பொழுதிலும் வேண்டுதல் செய்யணும்னா நீங்க செய்யலாம். கர்த்தர் அப்பா அப்படின்ற ஒரு உணர்வோடு கர்த்தரிடத்தில் நீங்க போகும்போது கர்த்தர் மிகுந்த சந்தோஷத்தோடு நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கேட்டு பெற்றுக்கொள்ளும் பொழுது இன்னும் அது மிகுந்த ஆசீர்வாதமாக தான் இருக்கும். அப்போ வேண்டுதலை நாம தெரிவிக்கணும். அதற்கு முன்பாடி நன்றி அறிதலின் ஜெபத்தை நம்ம ஏறெடுக்கணும். அவரை ஸ்தோத்தரிக்கணும். அவர் நம் சொந்த தகப்பனாய் இருப்பதற்காக இத்தனை பெரிய மனித கடலில் நம்மை அவர் தெரிந்து கொண்டு நம்மை ரட்சித்து நம்மை ஆசீர்வதித்ததை குறித்து மேன்மை பாராட்டணும். நன்றிகளை ஏறெடுக்கணும். கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரிக்கணும். இதுதான் ஸ்தோத்திரம். நன்றி அறிதல், ஜெபம். அதுக்கப்புறம் தான் வேண்டுதல். வேண்டுதல் கர்த்தர் நிச்சயமாய் சந்திப்பார் அப்படின்ற விசுவாசத்தோடு இருக்கணும். அந்த ஜெபம் முடியும் போதே அந்த தேவைகள் சந்திக்கப்பட்டதை குறித்து நன்றிகளை ஏறெடுக்கணும். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இந்த தேவ சமாதானம் ஒரு மனுஷங்கிட்ட இருந்தது. அந்த மனுஷன் யாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். சங்கீதம் 63 தாவீது சொல்றாருங்க, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உன்மேல் தாகமாய் இருக்கிறது, என் மாம்சம் உம்மை வாஞ்சிக்கிறது. எந்த இடத்துல இருந்து சொல்றாரு? சொந்த பிள்ளையினால கொலை செய்ய தேடிக்கொண்டிருக்கப்பட்ட ஒரு மனிதனாய் தாவீது இருக்கிறார். ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டிய, தப்பி பிழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில வனாந்திரத்துல வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்துல இருந்துகிட்டு கவலையே படலைங்க. அவரு கவலையே படல. அவரை ஸ்தோத்தரிக்கிறார், அவரை துதிக்கிறார், அவரை ஆராதிக்கிறார், அவருக்கு நன்றி செலுத்துகிறார். தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது, என் மாம்சம் உம்மை வாஞ்சிக்கிறது. ஆவி ஆத்துமா சரீரத்துல கர்த்தரை தேடுறாரு. எனக்கு தண்ணி இல்ல, முகமெல்லாம் மணல் ஒட்டி இருக்கு, நாக்கெல்லாம் மண்ணு, தண்ணி தாகம், உயிர் போகிற சுச்சுவேஷன். அப்ப கூட அவர் கவலைப்படாம கர்த்தரையே குறித்து தாகமாயிருக்கிறார், கர்த்தரையே நினைக்கிறார், கர்த்தரையே நேசிக்கிறார். இன்னொரு வசனத்தை பார்ப்போம். சங்கீதம் 16:5. கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். கர்த்தர் தான் என்னுடைய சுதந்திரம், கர்த்தர் தான் என் பாத்திரத்தின் பங்கு. நம்ம எல்லாரும் அவருடைய பாத்திரம் தான். அந்த பங்கு எது? இயேசு கிறிஸ்து. அவர் நிரப்பப்படும் பொழுது நாம் சுதந்திரமாக்கப்படுவோம். அவர் நிரப்பப்படும் பொழுது நாம் விடுதலையாவோம். அவர் நம்மில் பூரணமாய் நிரப்பப்படும் பொழுது நாம் சுகித்து சமாதானமாய் நிறைவாய் நிரம்பி வழிதலின் வாழ்க்கையை பார்க்க முடியும். ஏன்னா சங்கீதம் 23:5 சொல்லுது, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. தாவீதை ஏன் கர்த்தருக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? எந்த சூழ்நிலையிலும் விசுவாச வார்த்தைகளை அவர் விடவே இல்லை. எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை விசுவசிக்கிறது அவர் நிறுத்தவே இல்லை. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவர் தொடர்ந்து கர்த்தரை ஆராதித்து விசுவாச வார்த்தைகளை அறிக்கை செய்து அதை பெற்றுக்கொண்டோம் என விசுவசித்து வாழ்ந்து காட்டினவர் தாவீது. தந்தையாம் தேவனை சொந்த தகப்பனாக பார்க்கிற ஒரு மனநிலையுடைய தாவீது. அதனாலதான் தாவீது ரொம்ப ஆண்டவருக்கு பிடிச்சிருக்கு. எங்க பாருங்க, அவர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அப்படின்னு டயலாக்ல நிறைய பேசியிருக்க மாட்டாரு. எல்லா இடத்திலும் தேவனே நீர் என்னுடைய தேவன், நீர் என் பங்கு, நீர் என் சுதந்திரம், நீர் என்னை காப்பாற்றுகிறீர்னு சொல்றார்.
63 சங்கீதம் அதுதான் சொல்லுது, தேவரே நீர் என் தேவன், நீர் என் தேவன். இங்க சங்கீதம் 16:5 என்ன சொல்லுது? கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். எல்லா இடத்துலும் என் தேவன், என் தேவன், என் சுதந்திரம், என் சந்தோஷம், அது யாருன்னா தேவன். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அவருடைய பாத்திரத்தின் பங்கு யாரு? இயேசு கிறிஸ்து. புதிய ஏற்பாட்டில் வாழ வேண்டிய விசுவாசியா இருப்பார் போல இருக்கு. பழைய ஏற்பாட்டிலேயே அந்த விசுவாசத்தை பெற்றுக்கொண்டவரும் அதை காத்து கொண்டவருமாகிய தாவீது. நாமும் இந்த நாள்ல கர்த்தரை ஏதோ தேவன் அப்படின்னு பார்க்காம, அல்லது தேவைகளுக்காக ஒரு தேவனாய் நீர் பார்க்காம, கர்த்தர் நம் சொந்த தகப்பன், எங்க அப்பா. நீங்க சொல்லுங்க, எங்க அப்பா, எங்க அப்பா அப்படின்ற அந்த உரிமையோடு அவரோடு நீங்க பேசுங்க, பழகுங்க. எப்போதும் காத்து கொண்டிருக்கிறார். அவர் நிரம்பி வழிதலின் தேவனாய் இருக்கிறார். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. நான் என் பாத்திரத்தை கர்த்தரை விட்டு விலக்காம, வேண்டுதல் பண்ணிட்டேன், ஜெபம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இல்லாம, என் பாத்திரத்தை கர்த்தருக்கு முன்பாகவே நீட்டி கொண்டு இருக்கக்கூடிய கிறிஸ்துவனாய் நான் இருக்கணும். என் தேவன் என்னை நிச்சயம் மீட்பார் என்ற அந்த விசுவாசம் தான் தாவீதினுடைய வாழ்க்கையில ராஜ்யம் எதுவும் கிடைக்கல. ஆனா சிறிய வயதுல அவர் ராஜாவை அபிஷேகம் பண்ணப்படுறாரு. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனிதனாய் இருக்கிறாரு. இந்த ராஜ்யம் வரல, சிங்காசனம் வரல, தளபதிகள் வரல, பாதுகாப்பு வரல, அரண்மனை வரல, ராஜரீக காரியங்கள் எதுவும் அவர்கிட்ட வரல. ஆனாலும் தேவனை எப்போதும் பாராட்டுகிறார், தேவனை எப்பொழுதும் புகழ்ந்து கொண்டே இருக்கிறார், தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுத்து கொண்டே இருக்கிறார். எப்போ அப்படின்னா ஒன்றுக்கும் கவலைப்படாம. பிலிப்பியர் 4:6-7 சொல்ற மாதிரி தேவ சமாதானத்தில் அவர் நிறைவுள்ளவராய் இருந்து ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஸ்தோத்திரத்தை ஏறெடுத்துக் கொண்டே இருக்கிறார். கர்த்தரை தொடர்ந்து துதித்துக் கொண்டே இருக்கிறார், ஆராதித்துக் கொண்டே இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நான் அறிந்து கொண்ட சத்தியத்தை உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டதில் மிகுந்த சந்தோஷம். எனவே ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் நம்முடைய சொந்த தகப்பன் என்ற உரிமையோடு அவரிடத்துல பழகுங்க, பேசுங்க, நன்றிகளை ஏறெடுங்க, ஜெபங்களை விண்ணப்பங்களை தெரிவிங்க. அதை நிச்சயம் அவர் சந்தித்து முடித்தார் என்பதை விசுவசிங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தாவீதை போல நாமும் எப்போதும் என் தேவன், என் தகப்பன், என் சொந்த தேவன் என்பதை விட்டு கொடுக்காமல் தொடர்ந்து மேன்மை பாராட்டுவோம். அப்பொழுது நாம் மகிழ்ச்சியாயிருப்போம். எல்லாவற்றுக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களையும் உங்களை சுற்றியுள்ளவர்களையும் எப்பொழுதும் ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வாதமாயிருங்கள். God bless you. Have a good day.